இதே நேரம் மற்றும் ஒரு முக்கியமான செய்தி, தமிழர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அந்த செய்திக்கு முன்பதாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி குறித்து அவதானத்தை செலுத்த வேண்டும். தித்வா பாதிப்புகளால் 4.1 பில்லியன் டாலர் இழப்பு, உட்கட்டமைப்பு வாழ்வாதாரங்கள் கடும் சேதம், உலக வங்கியின் பூர்வாங்க மதிப்பீட்டு அறிக்கையில் தகவல் என்பதாக இந்த செய்தி விரிவாக தரப்படுகிறது. கண்டி, புத்தளம், பதுளை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் உலக வங்கி கண்டறிந்திருக்கிறது. விவசாயம், மீன்பிடித்துறை 814 மில்லியன் டாலர் சேதத்தினை சந்தித்திருக்கிறது. உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு அதிகளவான நிதி தேவைப்படுவதாக கூறப்படுகிற அதே நேரத்தில் வீடுகள் 985 மில்லியன் டாலர் பாதிப்பினை சந்தித்திருப்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. எனவே தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான உலக வங்கியின் பூர்வாங்க மதிப்பீட்டு அறிக்கையின் பிரகாரம் பேரனர்த்தத்தால் ஏற்பட்ட பௌதிக ரீதியான நேரடி பாதிப்புகளின் பெறுமதி 4.1 பில்லியன் டாலராக மதிப்பிடப்படுகிறது. மேலும் கண்டி, புத்தளம் மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதேவேளை இப்பேரனர்த்தத்தின் விளைவாக விவசாயத்துறை வெகுவாக பாதிப்படைந்தமையால் வறுமை மற்றும் உணவு பாதுகாப்பின்மை என்பன மேலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரித்துள்ள உலக வங்கி மறைமுக பாதிப்புகளின் பெறுமதி மற்றும் மீள கட்டியெழுப்புதல் செலவினங்கள் என்பன கணிப்பிடப்பட்டதன் பின்னர் நாட்டின் பொருளாதாரத்துக்கு ஏற்பட்ட மொத்த பாதிப்பின் அளவு மேலும் உயர்வடையக்கூடும் எனவும் எதிர்பார்ப்பினை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறது என்பதாக இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். அதே நேரத்தில் தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களில் சிக்கி பல நூற்றுக்கணக்கானோர் பலியாகி இருப்பதோடு லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இலங்கை அரசாங்கத்துடன் நெருங்கிய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியுடன் உலக நாடுகளைச் சேர்ந்த அனர்த்த முகாமைத்துவ தொழில்நுட்ப நிபுணர்கள் ஊடாக இப்பேரனர்த்தத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் உலக வங்கி மதிப்பீட்டு ஒன்றை மேற்கொண்டு வருகிறது. அம்மதிப்பீட்டின் ஊடாக கண்டறியப்பட்ட ஆரம்பகட்ட தகவல்களை உள்ளடக்கிய பூர்வாங்க அறிக்கை நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் பிரகாரம் இப்பேரனர்த்தத்தினால் ஏற்பட்ட பௌதிக ரீதியான நேரடி பாதிப்புகளின் பெறுமதி 4.1 பில்லியன் டாலராக மதிப்பிடப்பட்டிருப்பதோடு இது இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் 4% ஆகும். அதேபோன்று அதிக மழைவீழ்ச்சி மற்றும் வெள்ளப்பெருக்கு என்பனவற்றில் நாட்டின் 25 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருப்பதோடு மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளாக கண்டி, புத்தளம் மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த மாவட்டங்களில் ஏற்பட்ட சேதத்தின் பெறுமதி முறையே 689 மில்லியன் டாலர், 486 மில்லியன் டாலர் மற்றும் 379 மில்லியன் டாலராக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேவேளை குறிப்பாக அதிக எண்ணிக்கையான மண் சரிவுகள் பதிவான மத்திய மலைநாட்டு பகுதிகளில் வீதிகள், தண்டவாளங்கள், மின்விநியோக உட்கட்டமைப்பு வசதிகள் என்பன வெகுவாக சேதமடைந்துள்ளன. அது மாத்திரமன்றி இப்பேரனர்த்தத்தின் விளைவாக விவசாயத்துறை வெகுவாக பாதிப்படைந்தமையால் வறுமை மற்றும் உணவு பாதுகாப்பின்மை என்பன மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் உலக வங்கியின் பூர்வாங்க அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மறைமுகமான பாதிப்புகளின் பெறுமதி மற்றும்